ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நம்ம நண்டு பைப்பில் நடக்க மாட்டா அப்படி வருது. வந்து செஞ்சுக்கிறேன், முன்னாடி போயிடுச்சா பின்னாடியான்னு தெரில. பைப்புள்ள நான் நேற்று அந்த கற்று கற்றுனாங்க, நான் கூட குட்டி போடுறேன்னு நினச்சேன். நேற்று நல்லா மேட்சை சாயந்தரம். இன்றைக்கி அதே போல் எங்கிட்டே வந்து விட்டுட்டு திருப்பி ஒரு 4 மணிக்கு மேலே 5 மணிக்கு மேலே போகணுங்க இன்னும். அப்போ லேட்டாக போனால் தான் இன்னும் நல்லா தின்னுவாங்க. இங்கிட்டு விட்றாங்க அங்கிட்டு விட்றாங்க, எம்புட்டு பட்டரை கடிக்கிறாங்க, ஒரு பச்சையை கடிக்க மாட்டாங்களே இவங்க. இடத்த தான் சொல்லி திருத்த. சரி நண்பா, வாங்க நம்ம பயணத்தை ஆரம்பிப்போம். நடங்க நடங்க, நடந்துக்கிட்டே போங்க. நேற்று நல்லா மேட்சில், அதனால் இவங்க குனிய மாட்டாங்க, நடந்துக்கிட்டே திரிவாங்க. பேட்டே பேட்டே, இப்போ சேட்டைக்கு அளவுலாம் போச்சு. பேட்டு இன்னும் அப்படியே என்ன சேட்டை பண்ணுறா தெரியுமா? பவுடியா, என்னடா நான் நிற்காமல் போய்கிட்டே இருக்காங்க. இதுக்கு ஒரு எண்டே இல்லையா? ஆ, எங்கடா போகிறீங்க? வா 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 நண்டே, இந்த வரா நண்டே. பைபிள் நண்டு இதோட 146 நாளுங்க என்னையோட. கரெக்டாக 147 ஆக போகுது நாளையோட. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லபடியாக ஏண்டா நம்ம நண்டுக்கு தான் வர பாராட்டு. கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்காங்க பையன். இதில் தான் கொடி நேற்று தின்றுருக்காங்க, அதான் வந்திருக்காங்க. கரெக்டாக தான் வந்திருக்காங்க. அவ்வளோதான், கொடி பட்டு போயிருக்குமே. வா வேறு பக்கம் இருந்தால் பார்ப்போம். அப்படியே அந்த பக்கம் ஃபுல்லாக முள்ளை வெட்டி இதெல்லாம் காலி பண்ணிட்டாங்க. அங்கிட்டு வெட்டுறாங்க அங்கிட்டு வெட்டுறாங்க தெரில. வா ஏதாவது ஒரு நாள் ஒன்று சேரவோம். அக்னி அக்னி பேச மாட்டியா? அக்னி பேச மாட்டேல? அக்னி மறந்துட்டியா? ஆ, இப்போ தான் பேசுகிறாங்க. ஈன்றா மறந்துட்டியா? ஆ அக்னி, ஏய் அத்தை என்ன அதுக்குள்ளே கோச்சிக்கிட்டியா? உங்கள் அம்மா பேசக்கூடாட்டாளா? ஆ அக்னி கருவாச்சு காய்ஸ். மூலியம்மா ஜூலியம்மா எல்லாம் அங்கிட்டு போகிறாங்கம்மா, பின்னாடியே போ. எங்கிட்ட இங்கே வட்டம் போட்டுக்கிட்டே இருக்காங்க இந்த முல்லை. இல்லை என்ன இருக்குது? ஆ இதான் இருக்குப்பா, அதான் கரெக்டாக வந்துட்டாங்கப்பா. நம்ம பசங்க மோப்பம் பிடிக்கிற ஸ்பெஷலிஸ்ட்டு. ஓ ஓடி ஓடி வாங்க. நண்டு என்னத்தை புத்து புத்து பார்த்துக்கிருக்கா, மோப்பம் பிடிச்சிக்கிருக்கா. நண்டே அங்கே ஒன்றும் இல்லைண்டே. இந்த நெட்டு புல்லாம் இதில் காலிங்க. இதில் தாங்க ஏகப்பட்ட புல்லு கிடந்துச்சு. ஒரு வாரமாக எல்லா ஆடு மாடுக்கு இதுக்குள்ளே மேய்ச்சி இது காலியாயிருச்சு. இன்னும் அந்த பக்கம் இருக்க ஒரு வட்டம் அதோட அதுவும் காலியாகுது. இத்தனை நாள் பட்டையர் கடிச்சோமே நல்லா போய் நேற்று மேயணும்டா. அதில் எத்தனைக்கும் சொனை எதுவுமே இல்லைங்க. என் சொனை வராதுக்கு என்ன பண்ணுவா, நாங்கள் நெத்த பறக்க பறக்க அப்படி தண்ணியை பாய்ச்சி விட்டோம். அந்த பயிர் செடியில் தண்ணியை பாய்ச்சி விட்டுன்னு அப்படியே நல்லா அந்த சொனை எல்லாம் மாறிடுச்சு, பசப்படுத்திச்சு. ஏன்னா இலை ஊந்துக்கிட்டே இருக்கும்னால. அதனால சரி சொனை இருக்கக்கூடாது, ஏன்னா சொனை தின்ன மாட்டேன் இருந்துச்சா வந்து. ஆனால் மேயிலாடு மேய்ச்சி ஓடுற கைப்பாலாக இருக்காளே, என்ன மாட்ட போடுறா. இப்படி காலையிலேருந்து பட்டராக கடிக்கிறோம். சரி பச்சை என்னைக்காவது காட்டுறாங்க, பிரித்து மேயும் போன்னு பார்த்தீங்கன்னா அப்படி களவாடுத்தனம் வேஸ்ட்டாக பண்ணுறாங்க. என்ன ரொம்ப மெட்டு பண்ணுறாங்க. நான் நேற்று வந்து அந்த பூவாக பறக்குறாங்க. இன்றைக்கி தாங்க அந்த இலையை கடிப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த காம்பை கடிப்பாங்க, அதுக்கப்புறம் திருப்பி தண்ணியை பாய்ச்சிட்டு 2-3 உரத்தை போட்டு விட்டோம்னா திருப்பி புல் தழுக்கும். அப்படித்தான் செய்ய போகிறோம். மழை பெய்கிற வரைக்கும் மாற்றி மாற்றி. இன்னொரு குண்டில் அதை நான் ஏற்கனவே சொன்னேன், நெட்டி சிட்டி துவரை கிவரை எல்லாத்தையும் வச்சு விட்ருக்கோம். அது முளைச்சி இந்த மழை தான் வந்துருச்சுங்க. அதுவும் இன்னொரு தண்ணியை பாய்ச்சி விட்டோம்னா அது வளர்ந்துடும். அப்புறம் இதை மாற்றி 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 இப்படி தான் மேய்க்கணும். அப்போ தான் பச்சை காட்டினா தான் குட்டிகள் கொஞ்சம் நேற்று கம்முன்னு பேசாமல் படுத்துட்டாங்க. குட்டியில் பால் இருந்துச்சுங்க, தட்டாஞ்செடியில் பால் இருக்கும், சூப்பராக இருக்குங்க. பூச்சி பூச்சே, நம்ம பூச்சிக்கு இன்றைக்கி 145 நாளாங்க. இவ்வளோ ரெண்டு பேரும் ஒரு சோடு தாங்க. பார்ப்போம். தெரிஞ்சு பூச்சியும் பையன் நல்லா இறக்கிட்டா. சும்மா சொல்லக்கூடாது, நம்ம பலூனு நேற்று நல்லா ஒழுக்கமாக மேய்ஞ்சா. வாட்டு நல்லா வேட்டா கிடச்சிருக்குன்னு நல்லா மேய்ஞ்சா. ரொம்ப நாள் கழிச்சு பலூன் மேய்கிறது நைட் தான் பார்த்தேன். ரொம்ப அப்படியே இதாகிட்டாங்க. பலூனே இங்கே வர திரும்ப பலூனே, என்ன பலூனே? ஆ சரி பலூனே, நீ நல்லா பலூன். அதே போல் நம்ம டைனோஸ் பயவுல அவளும் நல்லா தான் மேய்ஞ்சா. அவர் நேற்று தான் பயவுல கொஞ்சமாக அது ஒவ்வொரு டேங்க் ஃபுல்லாக சிந்தா டென்னிஸ் தான் வா, உன்னை பற்றி பாராட்டுறேன், வேற ஒன்றும் இல்லை. இந்தா இந்தா டைனோஸ், நீ நல்லா டைனோஸு, இந்தா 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 என்கிட்ட பரவாயில்ல. இன்றைக்கி சாயந்தரம் அதே மாதிரி போகணும். இது மேய்ஞ்சா நம்ம பசங்க அந்த பெரிய தட்டாம்பயிறு அது வந்து நம்ம யதார்த்தமாக சும்மா அப்படி மெயிருக்காக வேச்சு விட்டோம். இது விளையாதுன்னு தான் சொன்னாங்க. ஏன்னா இந்த பட்டை வந்து சித்திரை பட்டத்தில் வச்சிருக்கணும், ரொம்ப லேட்டாக வச்சிருந்தோம். சரி விளையாது, சரி ஆடு அப்படியே மேய விடுவோம் அப்படின்னு பார்த்தோம். கடைசியில் வைகாசியில் காற்று அடிச்சிச்சு. காற்று அடித்தாலும் விளைஞ்சிருங்க. நம்ம எப்பயும் ஆணிலாம் காற்று எடுக்கும், நான் வைகாசியில் எடுக்காதுன்னு நினச்சோம். மழை பெஞ்சா அப்படியே மேய விடுவோம்னு பார்த்தோம். கடைசியில் பார்த்தா காற்றடிச்சுனா உள்ளே கொசு இருக்காது, கொசு ஆயாது. அதனால் செடி வந்து நெருக்கமாக போட்டிருந்தோம். பார்த்தா நல்லா விளைய ஆரம்பிச்சிச்சு. கரெக்டாக அப்புறம் தண்ணி போச்சுன்னா அது மட்டும் நல்லா வளைஞ்சி ரெண்டு பறக்க பறக்கிட்டோம். நான் சரி ஆடுக்கு மேய விடுன்னு பார்த்தோம். சரி விடு விளைஞ்சு பறக்கிட்டு வரக்கணும். ஆயா முடிஞ்ச அளவுக்கு நெத்த பறக்கிட்டோம். காஞ்சதை காயாத 2-3 காய் இருந்துச்சு. அது எதுக்கு இப்படி ஆட்டுக்கு விட்டுருவோண்டு அப்படியே விட்டோம். அந்த காயை காயை பறக்க சத்து பால் ஊறினால அப்படியே மேய விட்டோம். அதை நல்லா நிறையா காய் கிடக்கு. ஆனால் நம்ம ஸ்கைஃபாலோட களவாணித்தனம் என்றைக்கும் மாறாதுங்க. அவளை சப்போட்டா இலையை திண்டு அந்த மரத்தோட இலையை திண்டு பழகிட்டாங்க. அது அவளுக்கு நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்குல்ல. அது தேடுறாங்களா பயம் இல்லை. அட்டசிலே உனக்கு வேணுமா? இந்தா பூச்சி, இந்தா ஆளுக்கு ஒன்று கிடைக்கும். இந்தா இந்த இலையெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு. கருவாச்சி முதல்ல கருவாச்சி 2 குட்டி போட்டிருக்காளா. ஒரு குட்டி இருக்குது, பொட்டை குட்டி. சவுண்டு பால் சரியான சவுண்டுங்க. நம்ம மைக் செட் மாய்க்கா மாதிரி ஆத்தடியாத்தம். என்ன பால் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊறுது பயவில்லைக்கு. மேட்சாக இருந்தால் பயவில்லை நல்லா வளர்த்துருவா. இவளை சொல்லிலாம் குறைச்சல, இவன் பால் வர்க்கம் தாங்க. மேட்சாக இருந்தால் கருவாச்சி நல்லா வளர்ப்பா. அதே போல் நம்ம பூச்சி அப்படித்தான். இரட்டை சொல்லி தான் என்னன்னு தெரில. இரட்டை சொல்லியே இந்த வட்டம் இப்போ தான் உசுறு பிடிச்சி இப்போ தான் கொஞ்சமாக எலும்பெல்லாம் மறைஞ்சிருக்கு, லைட்டாக இப்போ தான் மறையுது. ரெட்டை சொல்லி உசுறு பிடிச்சிக்க. உங்களுக்கு என்னதான்டா வாக்கியா தகர ரெண்டு பேரும் வந்தோன்னே டெய்லி அங்கேருந்து வரும்போது ஒரு சண்டை, கம்மாக்குள்ளே இறங்கும்போது சண்டை, இப்போ ஒரு சண்டை, வீட்டுக்கு போகும்போது ஒரு சண்டை. ரெண்டு பேரும் வேணா இவனு நல்லா ஏற்று முட்டுறாங்க. அவன் வளர்ந்துருக்காரு அதெல்லாம் பார்க்கல. இவனுக்கு தெரிஞ்சிச்சு சின்ன பையன் நம்மளை விட சின்ன பையன் தெரிஞ்சிச்சு நம்ம கருப்புசாமிக்கு. ஆனால் உருவத்தில் பெருசாக இருந்தாலும் நீ என்ன விட சின்ன பையன்ன்றியா ஏற்று முட்டுறாங்க. பரவாயில்ல கருப்புசாமி நல்லா பரவாயில்ல. உன்னை நான் முட்டை மாட்டை பயப்பட நினச்சேன். எதிர்த்து என்ன முட்டை முட்டுறியா? பயவில்லை வளர்ந்துருக்க தப்பிச்சுடி, வளரலன்னு நினச்சிக்க பயவில்லை வந்தால் உன்னை பீட் பண்ணியிருப்பான். விடு விடு சண்டையா அப்புறம் பார்த்துக்குறோம். நாடா எப்பவுமே ரோஸே, ஏ ரோஸ் பாண்டி உள்ளே போடா. ஏ அம்மனி, ஏனுங்க அம்மனி என்ன பண்ணுறீங்க? ரொம்ப பிறக்கிறாங்க இலையா பிறக்கிறாங்க. அந்த காஞ்ச காஞ்ச அந்த கொடியோட இலைய பிறக்கிறாங்க அது ஃபுல்லாக. சரி என்னத்தோ ஒருத்தனை போனால் பரவாயில்ல. இங்கே எதுக்கு நின்றுருக்கீங்க வேடிக்கை பார்த்துக்கிறீங்க? உள்ளே போங்கடா. அப்படியே முள்ளை கடத்தா அங்கிட்டு தாங்க வயக்காடு போகணும். ரோஸே நெத்தி போட்டு நினச்சி நண்டு பின்னாடி வந்துருக்கா. அவங்க அம்மா இல்லடி, அது உங்கள் பெரியம்மா. உங்கள் அம்மா அந்த நிற்கிறா பாரு நெத்தி போட்டு ரெண்டு ஒரே மாதிரி நெத்தியில் போட்டு வச்சுனால உங்கள் அம்மா நினச்சி வந்துட்டா பாரு. முட்டி புடுவா மோசமானவன் நண்டே பாப்பா கொஞ்சம் விட்டு கொடுப்பா, அப்புறம் முட்டி புடுவா. பின்னாடி யார் போத வரையா இரு பாரு போத ஆத்தே இவனா, ஏ கீரி கீரி பாண்டி கீரி, நீ உனக்கு பேர் வச்சு கட்டத்தாண்டா இருக்கு. போத நீ சிக்க மாட்டேல்ல, பைபிள் கிட்டே வர மாட்டேங்க. கொடுத்த விட்டீங்களா, சந்தோஷம். நீ அதானே பார்த்தேன், எப்படி தனியாக பிரிச்சுட்டீங்க. வா ஓடியா ஓடியா இங்கிட்டு வா வரைக்கும் ஒரு 5-7 பேருக்கு மேலே இருக்கேன். ஆத்தாடி ஆத்தான் வா வாடா ரோஸு, நீ விட்டுட்டியாடா. இந்தா இந்தா இங்கிட்டு வந்தா. கொஞ்சம் அசந்தா ரெண்டாக பிரிஞ்சிருங்க. உங்களை தேடி கண்டுபிடிக்க எனக்கு பெரும்பாடு. மீனை வரையில வலை வாங்க ஓடியா. கண்ணு மையே எது பேய் இல்லை, எல்லாம் ஆடுதா வா. இன்னும் 3 4 இன்னும் 2 பேரை காணா. எங்கள் வட்ட செயலாக இருக்கானா. வா வா என் மொசக்குட்டியே, இப்போ தானே கூட தானே போனேன், அதுக்குள்ளே எங்கிட்ட கூட்டத்தை விட்டேன். போதா நீ மாடா 2 பேர் சேர்ந்துருக்கேன். ஒரு ஓடி கூட்டத்தை விட இன்னும் எத்தனை பேர் இருக்குன்னு தெரில. எல்லா பேரும் கிட்ட இருக்காங்க. நம்ம கரடியை பாராட்டலாக்க. நான் கூட பைபிளில் குட்டியை போட்டு எங்கிட்ட ஓட போகிறேன்னு நினச்சேன். தலையத்தில் பண்ண மாதிரி ரெண்டாவது அவன் வீட்டுக்கு போய் மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு போனான்டா. அப்படியே என் பிள்ளைய கொடுங்கடா நான் பார்க்கணும்டா, ரொம்ப நாள் ஆச்சு நான் போய் வா. ஆனால் பிள்ளைய நல்லா பால் கொடுத்து வளர்க்குறா. அது போக கரடி வந்து உள்படி, நான் பால் இருக்காது நினச்சி பால் நல்லா பரவாயில்லைங்க. உள்படி ஒரு ஒரு ஆடு எது உள்படி எது வெளிப்படின்னு தெரிலங்க. 2 ஈத்து தாண்டினா தாங்க ஆடுகள் வந்து அந்த பாலையை சுரக்கிறது. தலையத்தை நம்பி எதையும் ஆடை வித்துட்டோம்னா வேஸ்ட் ஆயிரும் போல். 2 ஈத்து தாண்டினா தான் பாலே நல்லா ஊறுதுங்க. நான் பண்ணுனேன் படுத்துட்டேன் அவ்வளோதானா. சாயந்தரம் பார்த்துக்குறோம், எதுக்கு இப்போ மேய்ஞ்சி வாங்கினாரேன்றியா? சாயந்தரம் நல்லா மேய் பண்ணுறேன். நீயும் படுத்துட்ட. இங்கிட்ட ஒரு நம்ம விருமாண்டி படுத்துட்டாரு. என்னடா ஏ மாப்பிள்ள, என்ன நீயும் மட்டையாகிட்ட? ஏ இந்த அங்கே இருக்கான் பாரு, சரியாக முட்டுறாங்க. என்ன ஈத்து முட்டுறான் தெரியுமா ஆளை, இப்பயும் முட்டுறாங்க. விவி பையன் உள்ள நான் கூட இப்போ நினச்சி திருசா உன் மகன் நல்லா உனக்கு சூடு சோறுனா நிறையா இருக்குது. சண்டை எப்படி போகிற தெரியுமா? சண்டை அடிக்கக்கூடாது தொடக்கூடாதுன்றாங்க. தொட்டா பையன் பிள்ளைக்கு அப்படியே கோவம் வந்துடுது. பத்தியா எப்படி முட்டுறான் பத்தியா? சண்டை வரடா, சண்டைக்கு வரடா, சண்டைக்கு வரடா. ஆ வாடா சண்டைக்கு வாடா, திசு வாடா, எந்திரிச்சிட்டாங்க. வாடா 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 அத்தே முட்டுறா வாடா, வர்றா வர்றா. நீ அவங்கள நான் ஒத்துக்கிறேன்டா ஒத்துக்கிறேன்டா. அவன் கூட அப்படி இல்லை, அவன் அண்ணன் சைலண்ட்டு, இவன் கொஞ்சம் வைலண்ட்டு. ஏண்டா மாப்பிள்ளை விருமாண்டியே, மழை வெயிலாட்டி என்னடா செய்ய? பொட்டி பொடிக்கெல்லாம் கட்டி எல்லாரும் வெளியூர் போ வேறு நாட்டுக்கு போயிட வேண்டியதான். என்ன செய்யும், பாஸ்போர்ட் எடுத்து உனக்கு ஒரு பாஸ்போர்ட் எடுத்து எல்லாம் யாரும் நல்லா வெளிநாடு இருந்தால் சொல்லுங்கள். ஆடு மாடு மேய்கிற மாதிரி நல்லா ஏதாவது நல்லா மணங்காடு இருந்தால் சொல்லுங்கள். பையன் எல்லாத்தையும் கூட்டு போயிடுவோம். என்ன செய்ய, அங்கேருந்து இது ஒன்றும் மழையும் பெய்ய மாட்டேங்குது, எல்லாம் பாலைவனமாக அப்போ போது போலங்க சீக்கிரமாகவே. இந்திரா டேய் நல்லா தூங்குறியா பயவில்ல? என்னடா மறுபடியும் படுத்துட்ட? ஏ ஆத்த எல்லாரும் நல்லா இதாக தாண்டா இருக்கீங்க. வரணும் ஊட்டு கூடி போறியா? அஞ்சு காய் திம்பியா நீ? இந்தா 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 தனியாசே இந்தா இந்தா மஞ்சள் காய் நிறையா இருக்கு ஒரு இந்தா ஒரு இந்தா இந்தா கவர் தும்பியில் இல்லை அப்படின்னு இந்தா இருக்கு ஒரு கீழே கிடக்கு ஒரு ஓடி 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 இந்தா இந்தா. நம்ம நடுத்தர நண்டு எங்கிட்டு போனால் தெரில, கூட்டத்தோட வந்தா எங்கே நீ ஒரு இடத்துல படுத்துட்டாளா? வாட்டு நல்லா இருக்குது பையில காணாங்க. மற்ற எல்லாம் இருக்குது. பூச்சி கூட இருந்தா வந்திருக்கா. நண்டா காணோம், அவளை தேடணும். ரெண்டு சொல்லி நண்டை பார்த்தியா? நண்டு எங்கே போனான்னு தெரியலையே. கடைசியில் வந்துக்கு இந்த மொசக்குட்டி இந்த வர்றா. இன்னும் பயவில் பலூன் வந்துட்டா. இங்கிட்டு ஸ்கைப்பால் அங்கே மொதல் நிற்கிறா. அப்போ வேரிஸ் நண்டா காணோமே. இந்த பூச்சியே யாரு கண்ணு சிக்காமல் உனக்கு சிக்கிருக்கு பூச்சி. ஏ காக்கா பூச்சே பூச்சி ஏ பூச்சே, உன்னைத்தான் கூப்பிட்றேன். தின்னு கையை கடிச்சுப்பா நீ வாட்டுக்கு. இந்த ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அவ்வளோதான் கடைசி நத்து. சிட்டு புள்ள கிட்டு புள்ள சிட்டு காதை பற்றியா உனக்கு ஒன்று அரிக்கும். இப்போ இவளை காதை தூக்கி விட்டா யார் தென்னா ஓட்டா யார் பண்ண வேலைன்னு தெரில, திரிசாவான்னு தெரில. ஆனால் இருந்தாலும் டிசைனாக தான் இருக்குது சிட்டு புள்ள. உன் காது வேறு லெவலு. உங்களுக்கு உண்ணி காதில் இருந்துச்சுங்க, எல்லாம் சரியாயிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிறையா வளர்த்துருச்சு. அது ஒன்று ஒன்று ஆடுக்கு நிற்கிது, ஒன்றும் நிற்க மாட்டேங்குது. இன்னும் தூக்கம் வருது. யாத்தே தூக்கத்தை பாரு, இன்னும் கொம்பு வளர்ந்துச்சா? பாருங்க, கைப்பாலனாக்கா கொம்பு வருது. உனக்கு மம்மி எனக்கு கைப்பாலனாக்கா கொம்பு வரட்டும். ஆத்தாடி ஆத்தா, இன்றைக்கி என்னமோ காற்று ரொம்ப பலமாக இருக்குங்க. காற்று இருக்க இருக்க கூடிக்கிட்டே வருது பாருங்க. மரமே ஆடுது, நிமிர முடியல. நல்லா காற்றுங்க. ஆத்தி நல்லா ஆட்டம் இருக்குது, என்னன்னு தெரில. நேற்று சைலண்டாக இருந்துச்சு, இன்றைக்கி ரொம்ப வைலண்ட்டாக மாறிடுச்சு. ரஷே என்னம்மா பேசுகிறேன் நம்ம வாத்தியார் என்னாச்சு? வாத்தியாருக்கு இருக்கு பிடிச்சா சில கிட்ட வந்து என்னமோ பார்க்குறா. எங்கே மகளை விட்டா சுப்புத்தாய காணா. சுப்புத்தா எங்கே வரும்? நம்ம மூலி என்னண்ணே, மூலி என்ன ஏன்னா வட்ட வட்ட படுத்துறீங்க? ஏ ஆத்தே வயசான மாதிரி நல்லா வருவீங்கடா. இங்கிட்டு கோச்சனா கோச்சேன் இந்திரியா டேய். பெண் குயின் மாட்டிக்கிட்டா. இவளை பிடிச்சாச்சு. இவளை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இவ்வளோ நம்ம போத ஊமிச்சி ரசிகர் மன்றம் எல்லாம் அப்படியே இல்லை சிக்க மாட்டாங்க. முகத்தை காட்டவும் அப்படி போயிட்டா இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க, பரவாயில்ல. பெண் குயின் ரெண்டு பேர் ரெண்டு ஆளுக்கு பால் குடிச்சால சும்மாவா இருப்பா. வா வா வா, எங்கிட்ட ஒருத்தி கத்துறா. எங்கிட்டு யாரு? அம்முனியா? ஆத்தேன். ஆ சரி சரி, எங்கே இருக்க? ஏ அம்முனி, அம்முனி ஆத்தா ஆத்தே ஏன் இங்கிட்டு வா. இங்கே மைக் செட் மாயக்காவை காணா. வா வா, எல்லாரும் இங்கிட்டு தான் இருக்காங்களா? வா, ஓடியா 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 வாங்க. இருக்க இருக்க வெயில் கூடிக்கிட்டா இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அந்த முள்ளுக்குள்ளேயே நிப்பாட்டிட்டீங்க. வெயில் இருக்கப்படக்கூடாதுன்னு சென குட்டியாக வர இருக்காங்களா? இவனு வெயில் தாங்க மாட்டாங்க. ஓடியா ஓடியா தா வாங்க, போய் தண்ணி குடிப்போம். இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கு இன்றைக்கி தண்ணி நல்லா அடிக்கிறீங்க. கைப்பாலே காலையில் குடிக்கிற தண்ணி கிடையாது, இப்போ குடிக்கிறதான் தண்ணி, மதிய தண்ணி. கரெக்டே தண்ணி இவன் நல்லா குடிப்பாங்க, குடிச்சு பழகிட்டா. வாங்க ஓடியா. என்ன பாதி வரை தான் வந்திருக்கீங்க, இன்னும் பாதி வேற காணாமடா. வாங்க அமைச்சர்களே, சீக்கிரம் நடந்து வாங்க. அடிக்கிற வெயிலுக்கு நம்ம அப்படியே கரைஞ்சிருவோம் போல. சரியான வெயிலுங்க அன்றைக்கி. பலூன் பாண்டியம்மா, பலூன் பாண்டியம்மான்னு உனக்கு பாண்டியம்மா தான் வச்சுருவோம். நான் எங்கடா அவன் தங்கச்சியாக்கண்ணா பாய் பாப்பியா? போத ஏ போத பாண்டியா யாத்து நீ மாட்டடா போத. மொத குட்டியா அம்மா ஏன் இப்படி பாய்ப்புற பாரு. ஆத்தடி ஆத்தா, என்ன எங்கே வந்து நின்ட்டீங்க? ஏ ஆத்தே, நீங்கள் ஒவ்வொரு மரத்தில் நிற்க போகிறீங்க. உங்களை ஒவ்வொருத்தனையும் கடப்பாறை வச்சு தான் நகத்தனும் போலங்க. நல்லா வந்து நின்றுக்கிட்டாங்க சரியான பிளேஸில். வாடே நின்றா சரியாக வா, ஓடியா ஓடியா. உங்களுக்கு ஞாபகம் இருக்காங்க, பங்குனி சித்திரப்பெல்லாம் நெத்து திங்க வேகமாக ஓடியாருவாங்க. மதிய வெயிலுக்கு இங்கே தான் தண்ணி அப்போ இது வரைக்கும் கிடக்குங்க. ஆனால் ஞாபகம் இருக்கா? இது வரைக்கும் கிடக்கும். அங்கே போகிற ஃபுல்லாக முளைச்சிருக்கும். பசங்க வந்து எங்கனே எங்கனே கொஞ்ச நேரம் சாப்பிட்டேன், இங்கே வந்து படுத்துருவாங்க. இதெல்லாம் முள் கிடச்சி போய் மயிறு மயிறு தண்ணி அப்படி கிடச்சி. உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வத்தி காஞ்சி கருவாடாகி பாலைவனமாக போகிறோம். இப்படி தான் வாழ்க்கை. இன்னும் ஒரு மாதம் கழிச்சு திருப்பி தண்ணி வந்துடும். நம்ம எலி பார்க்குறேன், என்னமோ சொல்கிறான்டா நம்ம வாத்தியார். வாத்தியாருக்கு இருக்கு பிடிச்சிச்சு. இந்தா முதல்ல கிட்ட வரமாட்டா, ஓட்டுவா. இந்தா அதான் நான் பார்த்தேன், நீ எலியம்மால எலியம்மா கண்ணை பாருங்க, வித்தியாசமாக கருப்புன்னு வச்சிருப்பா. சரி வாங்க போமா. நண்டே உன்னத்தை எதிர்பார்த்துக்கிட்டு வாடா கருப்பு. என்ன கருப்பு நெத்தல இல்லை கருப்பு. நண்டே இங்கே பூச்சி எங்க கிளம்பா. உம்மச்சி ரசிகர் மன்றம் வித்தியாசமாக ஒடியும் போயிட்டா. இப்படி ஓடுனா தாங்க ஆடு விரட்டுவா, ஒடுங்கி தான் தேரணும். வா வா வாங்க உள்ள ஒன்று சேருங்க. எவனும் இந்த பள்ளத்தில் போய் தண்ணி ஓடி அந்த இருக்கும் அந்த பள்ளம். ஆனால் தண்ணி இருக்காது, அதுலேயே வற்றி போச்சு. இல்லாட்டி குக்கியம்மா ஓடிடுவாளே, மொதல் ஓடி போய் தண்ணி குடிப்பாளே. எங்கே நம்ம அந்த ஜூலியம்மா மூலியம்மா அவள் அதை கூட பறப்பாங்க. பொறுமையாக போங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, எல்லாரும் ஒன்று சேரட்டும். ஏறி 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 இதோ ஏறி ஏறு, காற்று தள்ளுதுங்க, நிற்க முடியல. ஏறி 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 பாருங்க, வெறும் தூசியாக அள்ளி ஏறியுது. ஆத்தாடி ஆத்தா, காற்று சரியான காற்று. வா வா வா, ஓடி ஓடியா நிற்காதீங்க, வா. நேரம் நடந்துக்கிட்டே இருப்போம். நாய் அதிகமாக இருக்குது இந்த ஏரியா பக்கம், அதனால் கூட்டத்தை மட்டும் விடாதீங்க. ஓடு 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 ஓடு, பொறுமையாக போ. ஹா ஹா ஹா, அடே ஹா ஹா ஹா, ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க. அடே ஆத்தா, காற்றுக்கு பறக்கிற பேப்பர் பாய்க்கு. வா வா வா, ஓடி ஓடி ஓடி, இந்தா ஹாய், அங்கே போய் குடி, ஓடு உள்ளே ஓடு, வெயில் நிற்காத ஓடு. எங்கள் மேலே நின்று நண்டு மேலே போயிட்டு வரா அவரு. ஆத்தாடி ஆத்தா, நண்டு நிற்க சும்மா இருக்க மாட்டான். ஓடு ஓடு, வா வா உள்ளே வா, நீ எங்கிட்ட நிற்காத வெயில். ஏ அக்னி வந்தோடனே உன் சீட்டை அப்படி பிடிச்சிக்கிட்டேன், வந்தோடனே மொதல் இடத்த பிடிச்சிக்கிறியே. இப்போ தான் வந்து பேசாமல் கம்முன்னு நின்றுருக்காங்க. அவையே ஒரு பக்கம் பேசாமல் இருந்துக்கிறாங்க. என்ன கொஞ்சம் படுக்க ஏசவெல்லாம் தான் இருக்கும். பாதி குட்டிகளை வீட்டுக்குள்ளே போட்டுருவோம். இப்போ கொஞ்சம் படுத்துருவாங்க சின்ன மாட்டுக்கு எல்லாத்தையும். சின்ன வலி சேர்ந்தா இருக்கா வரும் என்ன இருக்காங்களா? எனக்கு கிட்ட கிட்ட காட்டுறேன். வா ஆடு பேசாமல் இப்போ தான் உங்க அவளாக எந்திரிச்சு நிற்கிறா. முதல் எந்திரிக்காமல் இருந்தா இப்போ கொஞ்சம் கால் பரவாயில்லைங்க. அவளாக கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரிச்சு எந்திரிச்சு நிற்கிறா. அவளாக படுத்துக்கிடுவா. மொதல் விட இப்போ கொஞ்சம் முன்னேற்றம் பரவாயில்ல. கால் வலிக்காமல் தான் இருக்குண்ணா பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தேறிடுவேன். அப்போ உங்களுக்கு ஒரு மெடிசன் ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு. நீ முட்டிடாத கருவாச்சை. எதிர்காத்துக்கு கீரை போட்டு ஏறுங்க, டாப் கீரை போட்டு ஏன்னா ஏறுங்க. தோப்படா இந்திரா மூன்றாம் முழுகேசி. நேராக போகணும்டா, நம்ம தோட்டத்துக்கு போகணும்டா. எல்லாம் ரெடியாக இருக்கு. முதல் டைனோஸ் தாங்க போகிறேன். ஆ வா, குடியா குடியா குடியா. யாரு ஸ்கைப்பால் தான் கடைசியா? ஒன்று சார் ஒன்று சார், பொறுமையாரு பொறுமையாரு, ஓடாதீங்க. வயசான காலத்தில் என்னையும் ஓட போடுறாயப்பா. ஹா ஹா, ரெண்டு வா ரெண்டு வா. ஹா ஹா, இருங்கடா, எல்லாம் சேட்டும்டா, கடைசி ஆடெல்லாம் சேர்ந்து வரட்டும்டா. அடே ஓட்டத்தை மட்டும் நிற்க மாட்டேன் பாரு. ஹா ஹா, இவங்க திருந்த மாட்டாங்க. எதுக்கு ஒரு கேத்த கீழே போதே தள்ளி விட்டாங்க. ஏ யாத்தே போ. ஹா ஹா ஹா, பொறுமையா பொறுமை. ஹா ஹா, என்ன பக்கத்தில் போகிறாங்க? பொறுமையாக வாங்கடே. ஏலே பூச்சை பொறுமையாக வேணாண்டே. ஏ யாத்தே நண்டெல்லாம் ஓட வைக்கிறாங்க. கருத்து ஓட முடியலையா? என்ன கருத்து? அவன் இந்த வாரத்தில் ஓடுறாங்களே. பயிர் பறக்காத பக்கத்தில் போக திரும்ப. பயிர் பறக்கணும், அப்புறம் போக போ. இன்னும் பறக்கணும், திரும்ப திரும்ப. இக்கா போடு பூரா வேலை மூடி. ஏ ஆத்தே புரியா. ஏ சப்பானு போடு ஓடு, பயிர் நொறுங்க போகுது போ. போங்க, அப்புறம் அங்கிட்டு போய் தின்னுங்க. இன்னும் தின்னுவோம், எல்லாம் உங்களுக்கு தான். போடுங்க. ஏ ஏறாமா ஏறா. ஹை தா.
பவுர் ஊத போகுது பயிரை பறக்கிறக்குள்ளே. அத்தை ஏ டோக்கியோ, ஏ அத்தை ஏ டோக்கியோ போருமா. 10 நிமிஷத்தில் களையை எடுத்துருங்க. இருக்கிற பயிரெல்லாம் திண்டு பவுர் ஊதி போகும். பா என்ன ஓட்டம் ஓடுறாங்க பாருங்க. அம்முனியை பாருங்க. யாத்தையே கேட்டுருவாங்க யாராவது. ஒரு அங்கிட்டு திருப்பி திண்டுறா, கேட்க மாட்டேன் நீ தின்றி நல்லா திண்டுக்க. எங்க உன் மம்மி மைக் செட்டாக காணும் அதான் இருக்காளா? வாட தனித்தனியாக தனியாக நின்றுட்டு ஒரு குரூப்பாக பிடிச்சாங்க. நீங்கள் மட்டும்தான் ஒழுக்கமாக மேய்ஞ்சிக்கிறீங்க. நீங்கள் என்னடா அங்கிட்ட ஓட அங்கிட்ட ஓட விட்டா போய் இந்த பயிருக்கு தான் ராவுறாங்க. இந்த அந்த வாளியிலேருந்து நான் அங்கிட்டிருந்து பிறக்கல ஃபுல்லாக இன்னும் ஒரு பிறக்க 2 நாள் ஆகுங்க. அதனால் இது வரைக்கும் இதுவே தின்னுட்டோம். இதுவே நம்ம இன்னும் 2-3 நாளைக்கு நல்லா திங்கலாங்க. மறுபடியும் இதுலேருந்து தனியாக பாய்ச்சி விடணும். தனியாக பாய்ச்சி விட்டு திருப்பி தழுக்க விடணுங்க. அப்போ தான் கொஞ்சமாக அந்த பச்சை கொஞ்சம் இருக்கும், புல் முளைக்கும். பசங்களுக்கு மாற்றி மாற்றி விடலாம். சரி நண்பர்களே, இதுக்கு மேலே பசங்களை கட்டுப்படுத்த முடியாது, ஒரு ஆள் சமாளிக்க முடியாது. அதனால் இந்த வீடியோ இதோட நான் பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் லைக்காக தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வழியில் உங்களை சந்திப்பா. வரட்டா பாப்பமா. ரொம்ப அங்கிட்டு அங்கிட்டு ஓடுறாங்க. இங்கிட்ட ஒரு குரூப் போடுறாங்க, அங்கிட்ட ஒரு குரூப் போடுறாங்க.